வணக்கம். அண்ணா அறிவாலயத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு தனி அறை அளிக்கப்பட்டதை போல் தற்போது கனிமொழிக்கும் தனி அறை அளிக்கப்பட்டுள்ளது. அண்ணா அறிவாலயத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள அலுவலக அறையில் கனிமொழியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமர வைத்துள்ளார். இதன் காரணமாக திமுகவில் கனிமொழிக்கு முக்கியத்துவம் அதிகரித்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். ஆளும் கட்சியான திமுக தரப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் மூன்று தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை உடன் பிறப்பே வா என்ற அழைப்பின் மூலமாக சந்தித்து வருகிறார். கடந்த முறை திமுக சறுக்கிய தொகுதிகளை குறிவைத்து முதற்கட்ட சந்திப்புகள் நடந்து வருகிறது. திமுக நிர்வாகிகள் சொல்லும் விஷயங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நோட் செய்து வருகிறார். அதேபோல் ஒவ்வொரு இரண்டு வாரத்திற்கும் ஒரு முறை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் திமுக சார்பாக கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் முடிவுகளை பார்வையிட்டு அதற்கேற்ப தேர்தல் யுக்திகளை திமுக வகுத்து வருகிறது. அதேபோல் திமுகவில் முக்கிய நிர்வாகிகளுக்கு கூடுதல் பொறுப்பு அளிக்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவெடுத்துள்ளார். அந்த வகையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு தனி அறை ஒதுக்கப்பட்டது. பிப்ரவரி மாதம் அண்ணா அறிவாலயத்தில் திமுக முதன்மை செயலாளரான கே என் நேருவிற்கு தனி அறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கே என் நேருவை அழைத்துச் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது இருக்கையில் அமர வைத்தார். இந்த நிலையில் தற்போது திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழிக்கு அண்ணா அறிவாலயத்தில் தனி அறை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புதிதாக கனிமொழிக்கு ஒதுக்கப்பட்ட அலுவலக அறையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைத்து சென்று அமர வைத்திருக்கிறார். இதன் மூலமாக கனிமொழிக்கு திமுகவில் கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட தொடங்கி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே திமுகவின் டெல்லி முகமாக கனிமொழி பார்க்கப்படுகிறார். அதற்கேற்ப பாஜகவினரும் கனிமொழிக்கு உரிய மரியாதையை அளித்து வருகின்றனர்.